ஒரு 5 பேர் வாங்க, என்கிட்ட வாங்க, நான் கூட்டு போறேன். எல்லாம் ஓரமா போயிருங்க, தயவுசெய்து வந்து போங்க.
மீட்டு வா, மீட்டு வா, மீட்டு வா, மீட்டு வா, மீட்டு வா, மீட்டு வா. கொடும் கோமை இலங்கை அரசால் சிறை பிடித்து செல்லப்பட்ட தமிழக மீனவர்களை, தூத்துக்குடி மீனவர்களை மீட்டு வா, மீட்டு வா, மீட்டு வா, மீட்டு வா. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். இன வெறி இலங்கை அரசை, வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, மத்திய அரசு,
தமிழக அரசு, மத்திய அரசு,
மீட்டு வா, மீட்டு வா, மீட்டு வா, மீட்டு வா. கொடும் கொடுமை இலங்கை அரசு,
இலங்கை அரசை
சிறை பிடித்து செல்லப்பட்ட
அலௌடு கிடையாதுப்பா.
நீங்களாவே
நீங்களா இல்ல இல்லப்பா, அலௌடு கிடையாதுப்பா. நீங்க என்ன பண்ண இது போய் போராட்டம்
ஆதங்கத்தை போராட்டம்
அது பண்ண வேண்டிய இடம் இருக்கு. பிவிடி சிக்னல்ல பண்ணுங்க.
எங்க ஆதங்கத்தை அரசுக்கு எங்களுடைய ஆதங்கத்தை போராட்டம் பண்றதா இது போராட்டம் கிடையாது சார்.
உள்ள ஆதரவு கொடுக்கோம் நாங்க. நீங்க அதான் ஓரமா நின்னு கொடுங்கன்னு சொல்றோம்.
எங்களுடைய முழக்கத்தை, எங்களோட ஆதங்கத்தை தெரியப்படுத்துறோம்.
இங்க வச்சு அப்படி அந்த அளவுக்கு பண்ண மாட்டோம்.
நீங்க ரொம்ப ஒடுக்குமுறை பண்ணாதீங்க.
இது ஒடுக்குமுறை கிடையாது.
இது ஒடுக்குமுறை
இது வந்து ரூல்ஸ், இங்க உள்ள ரூல்ஸ் தான்.
பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு குரல் கொடுக்கறது எங்களோட கடமை, அதை செய்யறோம் நீங்க இவ்வளவு முழக்க வேண்டிய தேவையில்லை சார்.
கொடுக்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்கு. கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
ஓரமா தான் நிக்கிறோம். வண்டி போயிட்டு இருக்கு.
ஓரமா போங்க.
வண்டி போயிட்டு இருக்கு, ஓரமா நிக்கிறோம்.
ஓரமா மேல ஏறுங்க. சொன்னா கேளுங்க சார். சொன்னா கேளுங்க. ஏன் மேல ஏறுங்க.
சார், நம்ம மனு கொடுக்க போகணுமா போக வேண்டாமா?
ஒரு 5 பேர் வாங்க, நாங்க நீங்க வாங்க, உங்க ஓரமா நிக்க சொல்லுங்க.
போறோம் சார். நாங்க அந்த மீடியா ஓரமா தானே சார் நிக்கிறோம்.
எங்க ஓரமா நிக்கிறீங்க? இது ஓரமா நிக்கிற இடமா? உள்ள மேல ஏறுங்க. அதனாலதான்
நீங்க
இதைத்தானே நாங்க சொல்றோம்.
நீங்க அவங்கள அப்புறப்படுத்திட்டு வாங்க சார். நடு ரோட்ல நிக்கிறவங்க நீங்க ஓரமா நிக்கிறோம்.
என்ன வேலை செய்யறீங்க? சொன்னா கேட்கணுங்க.
நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, வேணா ரோட்ல வேணா உட்காந்துக்கிறோம். அவங்க நடு ரோட்ல நிப்பாங்க, நீங்க கேட்க மாட்டீங்க.
நாங்க சொல்றதை கேட்கலாம், கேட்க மாட்டீங்க.
ஓரமா தான் நிக்கிறோம்.
நீங்க பிவிடி சிக்னல் போங்க.
சார், ஓரமா தான் நிக்கிறோம்.
மணிக்கணக்கில் உங்க கூட சப்போர்ட் பண்றோம்.
சார், நீங்க இப்ப எதுக்கு இவ்வளவு விவாதத்துக்கு வரணும்?
கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
ஒண்ணு இல்லைன்னா பேட்டி கொடுத்து உள்ள போக போறோம்.
அதான் ஓரமா நின்னு பேட்டி கொடுங்கன்னு சொல்றேன்.
சார், இதுல தான் கொடுக்க போறோம். இல்ல அதுக்கு மேல நீங்க நடவடிக்கை எடுத்துக்கோங்க. இதுக்கு மேல என்ன நடவடிக்கை? ஒரு பேட்டி கொடுத்தா
இடமா இது? பேட்டி கொடுக்குற இடமா?
ஆமா சார். எங்க இருந்து கொடுக்க பேட்டி கொடுக்க தனியா
நீங்க நாங்க இருக்கிறது உங்களுக்கு இடைஞ்சாலும் தான் தெரியும். ஆனா நாளைக்கு ஓடி வரும்போது தெரியும் உங்களுக்கு.
இவ்வளவு பேசி வாக்குவாதம் பண்ண வேண்டிய தேவையில்லை.
கொஞ்சம் ஓரமா, கொஞ்சம் ஓரமா போங்க. சொன்னா கேளுங்க.
இவ்வளவு முன்னாடி
ஏன்னா இந்த கொடி கிடி எல்லாத்துக்கும் அளவு இல்லை.
தூத்துக்குடி தருவக்குளம் பகுதியிலிருந்து ஆழ்கடலுக்கு மீன் பிடிக்க சென்ற 2 படகு 22 மீனவர்கள் அதை இந்த மாதம் 4ஆம் தேதி இலங்கை கடற்படை வந்து அத்துமீறி கைது பண்ணியிருக்குது. அந்த மீனவர்கள் வந்து இந்திய அரசினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அரசினுடைய மானியம் பெற்ற 30 லட்ச ரூபா வரைக்கும் மானியம் கொடுக்கப்படுகின்ற அந்த படகு அந்த அளவுக்கு அரசினுடைய வழிகாட்டுதலின்படி மீன் பிடிக்கின்ற அந்த மீனவர்களை வந்து அத்துமீறி கைது பண்ணியிருக்காங்க.
அந்த வலை அப்படிங்கிறது வந்து இழுவலை அப்படின்னு சொல்லக்கூடிய வலை. அப்போ அது ஆழ்கடலில் மீன் பிடிக்கும், அதை மற்ற உயிரினங்களுக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அப்போ அந்த அந்த வலையை பயன்படுத்தி எந்த விதமான பாதிப்பும் மற்ற உயிரினங்களுக்கும் ஏற்படாத வலையை பயன்படுத்தி மீன் பிடிக்கின்ற மீனவர்கள் அவங்களை அத்துமீறி வந்து இலங்கை கடற்படை கைது பண்ணி கொண்டு போயிருக்குது, படகுகளையும் பறிமுதல் செஞ்சிருக்குது. அப்போ தொடர்ச்சியாக இப்போ மீன் பிடித்து வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கின்ற மீனவர்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாகிறது. இந்திய அரசுக்கும் தமிழக அரசுக்கும் நாங்கள் கேட்கறது, இதே மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக மீனவர்களுடைய நலனில் அக்கறை இல்லாமல் இப்போ சாதாரண நம்மை சார்ந்திருக்கின்ற நம்முடைய பாதுகாப்பிலும் நம்மளுடைய உதவியிலும் பெற்று வாழ்கின்ற இலங்கை அரசு இப்படி ஒரு மிகப்பெரிய நாட்டினுடைய பிரஜைகள் மீது நடத்துகின்ற தாக்குதல் என்பது, அவர்களை கைது பண்ணுவது என்பது, அவர்களுடைய உடைமைகளை பறிமுதல் செய்வது என்பது, அப்போ இந்திய அரசு எந்த அளவுக்கு மெத்தனமாக எவ்வளவு மோசமான பாதுகாப்பை தனது குடிகளுக்கு ஏற்படுத்தியிருக்கிற ஒரு கேள்வி எழுப்புது. நான் கேட்கிற கேள்வி, உடனடியாக சம்பந்தப்பட்ட அந்த 22 மீனவர்களையும் அந்த படகுகளையும் எப்படியாவது துரித கதியில் அவங்களை மீட்டு கொண்டு வரணும். இது போல சம்பவங்கள் இனிமேல் நடக்கக்கூடாதுங்கிற அந்த பாதுகாப்பை உறுதி செய்யணும். அதே மாதிரி அங்கே வந்து ஆழ்கடலில் அந்த எல்லை எது அப்படிங்கிற வழிகாட்டுதல் இன்று வரைக்கும் கிடையாது. அப்போ நடுக்கடல்ல இருந்து பார்க்கும்போது நமது எல்லை எது வரை இருக்குது, அது அடுத்த எல்லை எங்கே தொடங்குதுங்கிறது தெரியாது. அந்த இழுவலையை பொறுத்த வரைக்கும் காற்றுடைய ஓட்டத்துக்கு ஏற்ப அது கொஞ்சம் நகர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மீனவர்கள் வேண்டுமெனே போய் போய் அங்கே போய் ஆசையில் போய் மீன் பிடிக்க போகிறதில்லை. இப்போ போகிற அந்த வழிகாட்டுதல் சேட்டலைட்டில் கொடுக்கப்பட்டு அந்த படகுகளுக்கு ஏதாவது இணைப்புகளை கொடுத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுதான் இந்த மாதிரி சம்பவங்கள் அவங்க போகிறது கூட நடக்காது. அப்போ பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய மத்திய அரசும் மாநில அரசும் அமைதி காக்காமல் உடனடியாக அவர்களை மீட்டு கொண்டு வரணுங்கிறதுக்காக வலியுறுத்தி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்க வந்திருக்கோம். உடனடியாக மீட்க வேண்டும், இல்லை என்றால் பெரிய அளவில் அடுத்தடுத்த போராட்டங்களை முன்னெடுப்போங்கிறத இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.